வணக்கம். இன்று சந்திர கிரகணம் நடைபெற்று முடிந்தது. கிரகண நேரத்தில் இந்த செயல்களை செய்தால் பல மடங்கு பலன் கிடைக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எங்கள் ஜோதிடத்தில் சந்திரன் மற்றும் சூரிய கிரகணம் மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. எனவே மக்கள் பல எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். சந்திர கிரகணத்தின் போது ஏற்படும் தோஷம் நீங்கி வாழ்க்கையின் நன்மைகளை பெற நீங்கள் வீட்டிலேயே செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் பற்றி நாங்கள் கூறுகிறோம். இது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட உள்ள பிரச்சனைகளை நீக்குவதுடன் மனவரவு, பணவரவு, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கும். சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. அதாவது தற்போது மீனராசியில் நிழல் கிரகமான ராகுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு நேர் எதிரே சப்தமஸ்தானத்தில் கன்னி ராசியில் கேதுவுடன் சந்திரன் சேர உள்ளார். இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது.